முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற அந்த யுவதிகளுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் காகிதத்தில் எழுதி எனக்கு காட்ட வேண்டிய அவசியம் ஏற்படாது, நான் முடித்துக் கொள்வேன். நீங்கள் எல்லோரும் அமைதியாக இருந்தால் மட்டுமே எங்களை நீங்கள் மதித்ததாக அர்த்தம். சென்ற முறை இலக்கிய திருவிழா, பொருணை இலக்கிய திருவிழாவின் துவக்கத்தில் நான் பேசும்போது என்னுடைய கண்டனத்தை மென்மையான முறையில் பதிவு செய்தேன். அந்த கண்டனம் அப்படியே என்னிடம் இருக்கிறது. அதை தக்க வைத்து கொள்ளுமாதிரே இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை நான் வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். இந்த மேடைக்கு, இந்த விழாவுக்கு இத்தனை அறிஞர்களை அழைத்து கௌரவிக்க அரசு நினைக்கிறது, அதற்கு என்னுடைய பாராட்டுகள். ஆனால் அதற்கான பார்வையாளர்களை, மிகச் சரியான பார்வையாளர்களை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு விழா அமைப்பாளர்களுக்கு இருக்கிறது. அதை இந்த முறையும் சரியாக செய்ய தவறி இருக்கிறார்கள். இதை நான் என்னுடைய உரையின் துவக்கத்திலேயே பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்படி நான் சொல்வதன் மூலம் என்ன நடக்கும்? அடுத்த ஆண்டு என்னை அழைக்க மாட்டீர்கள், இழப்பு எனக்கல்ல. நான் எப்போதும் திருநெல்வேலிக்கு வருவேன், என்னுடைய இலக்கிய நண்பர்களுடன் அளவலாவுவேன், அது போதும் எனக்கு. ஒரு மேடை கிடைக்கிறது என்பதற்காக பொய்யுரை பேசி, பொய்யாக புகழ்ந்து, பொய்யாக பணிந்து நன்றி சொல்கிற குடும்பத்தில் பிறந்தவன் அல்லன் நான். அதனாலேயே இதை என்னுடைய துவக்க பேச்சாக வைத்து நான் துவக்குகிறேன். என்னை பற்றிய அறிமுக உரையில் எத்தனையோ விஷயங்களை சொன்னார்கள். ஆனால் அசுரன் படத்தின் வசனகர்த்தா என்று சொன்னவுடன் இளைஞர்களும் யுவதிகளும் கரகோஷம் எழுப்பினீர்கள். அதிலிருந்து தெரிகிறது, ஆதிகாலத்திலிருந்து இப்போது வரை நம் தமிழ் மண்ணில் திரைப்படம் திரைப்படம் சார்ந்த கலைஞர்களுக்குத்தான் முதலில் மரியாதை கிடைக்கிறது என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகிறது. எனக்கு வேறு முகங்களும் உண்டு. ஆனாலும் திரைப்படம் துறையை சார்ந்தவர், அதுவும் ஒரு வெற்றி பெற்ற திரைப்படத்தின் முக்கிய பங்காற்றியவர் என்பது மட்டும்தான் அடையாளம் காணப்படுகிறது. இது நம் தமிழ் சமூகம் இப்படித்தான் இருக்கிறது. இதை நாம் வேதனையுடன் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் தான் எப்போதும் இருக்கிறோம்.
அதனால திரைப்படம் சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பு தான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றாலும் அந்த திரைப்படமும் இலக்கியம் என்பதில் இலக்கியத்தை பற்றி நான் இங்கே என்ன பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் சில உதாரணங்களை சொல்கிறேன். இப்போது நமக்கு நவீன தொழில்நுட்பம் விரிந்து உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது. நான் சொல்கிற இலக்கியத்திலிருந்து திரைப்படமான சில உதாரணங்களை உங்களுக்கு சொல்கிறேன். விருப்பம் இருக்கிற குழந்தைகள் அதை போய் நீங்கள் இணையத்தில் தேடி பார்த்து ரசிக்கலாம், இல்லை என்றால் நிராகரிக்கலாம், அது உங்கள் முடிவு. திரைப்படத்தை பொறுத்தவரை நான் சொல்வது உலகம் தழுவி. இப்போதுமே கூட நீங்க ஆங்கில திரைப்படங்கள் பார்த்தீர்களானால் டைட்டிலில் based on the novel written by so and so அப்படின்னு ஒரு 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 டைட்டில் கார்டு வரும். கூடுமான வரை ஆங்கில திரைப்படம் கூடுமான வரை தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலாக ஏதோ ஒரு நாவலை தழுவிதான் நாம் பார்க்கிற வர்த்தக ரீதியான திரைப்படங்கள் கூட எழுதப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கும். இந்த முன்னுதாரணத்தை ஆங்கில திரைப்படங்களை பார்த்து காட்சி கோணங்களை வைத்து சண்டை காட்சிகளை அமைப்பது மட்டுமல்லாமல் அதை பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த முனைப்பு தமிழ் திரையுலகில் முதலில் யாருக்கு தோன்றியது என்று கேட்டால் முன்னோடிகள் பலர் இருக்க கே சுப்பிரமணியன் என்கிற இயக்குனர் தான் அதை முதல் முதலில் வழிமுறைக்கு கொண்டு வர முயன்றார். இப்போது இருக்கிற இளைஞர்களுக்கும் யுவதிகளுக்கும் புரிகிற மாதிரி, அவர்களுக்கு சென்று சேர்கிற மாதிரியான செய்தி சொல்வதாக இருந்தால், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கிறார் இல்லையா, அவரை சூப்பர் ஸ்டார் ஆக்கிய ஒரு எழுத்தாளர் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். ரஜினிகாந்தின் உடல் மொழியை, இப்போது நாம் ரசிக்கிற ரஜினிகாந்தின் உடல் மொழியை வடிவமைத்தவர் திரு மகேந்திரன் அவர்கள்தான். மகேந்திரன் அவர்கள் வர்த்தக ரீதியான, அதாவது மசாலா திரைப்படங்கள் என்று சொல்கிறோம் இல்லையா, அது போன்ற திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதிய ஒரு வெற்றி பெற்ற கதை வசனகர்த்தா. ஆடுபுலி ஆட்டம் அதில் ஒரு படம், கமலஹாசன், ரஜினிகாந்த் இவங்க எல்லாரும் நடித்த ஒரு மசாலா திரைப்படம். அந்த படத்துக்கு கதை வசனம் மகேந்திரன் அவர்கள். இப்படி எத்தனையோ திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதிய மகேந்திரன் தான் முதன் முதலில் திரைப்படம் இயக்க வரும்போது அவர் ஒரு நாவலை கையில் எடுக்கிறார். அந்த நாவலும் கூட அவரே ஒரு எழுத்தாளர். அவர் எடுத்த நாவல் முள்ளும் மலரும், உமாச்சந்திரன் எழுதிய நாவல். அந்த நாவலிலிருந்து திரைக்கதை எழுதி அவர் எடுத்த திரைப்படம் தான் முள்ளும் மலரும்.
அதற்கு அடுத்தடுத்து அவர் எடுத்த திரைப்படங்கள் பெரும்பாலும் பிற எழுத்தாளர்கள் எழுதிய நாவல்களை தான் எடுத்தார். பெரும் புகழ் பெற்ற நம் மண்ணை சேர்ந்த புதுமை பித்தனின் சிற்றன்னை என்கிற குறு நாவலைத்தான் உதிரி பூக்கள் என்கிற திரைப்படமாக அவர் திரைக்கதை எழுதி எடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் இந்திய சினிமாவின் வேற்றுமொழி திரை வல்லுநர்கள் தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான பத்து திரைப்படங்களில் ஒன்றாக உதிரி பூக்களை சொல்கிறார்கள். அதற்கு காரணம் புதுமை பித்தனின் சிற்றன்னையிலிருந்து அந்த பாதிப்பில் அவர் எழுதி எடுத்த எழுதி திரைக்கதை எழுதி எடுத்த உதிரி பூக்கள். என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் என்னுடைய ஆசானாக மனதில் நான் வணங்குகிற ஜெயகாந்தன் அவர்கள்தான் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று இதய சுத்தியோடு முனைந்து செய்து காட்டிய ஒரே தமிழ் எழுத்தாளர். மற்ற எழுத்தாளர்கள் எல்லாம் தமிழ் சினிமாவில் சம்பாதிக்க மட்டுமே எழுதுபவர்கள். ஆனால் ஜெயகாந்தன் மட்டும்தான் தமிழ் சினிமாவை மாற்றி அமைக்க வேண்டும் என்று யாரிடமும் போய் கையேந்தி நிற்காமல் தானே தன் நண்பர்களோடு இணைந்து எழுதி இயக்கினார். அவர் சில படங்கள் இயக்கியிருக்கிறார். யாருக்காக அழுதான் என்கிற அவருடைய அவர் எழுதிய நாவலை அவரே திரைக்கதை எழுதி திரைப்படமாக எடுத்து மிக மிக முக்கியமான திரைப்படம். யூடியூப்ல நீங்க தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கலாம், யாருக்காக அழுதான். அந்த திரைப்படம் ஒரு தொழில்நுட்ப ரீதியாக மிகச்சிறந்த ஒரு திரை காவியமாக மலர்வதற்கு நிமாய் கோஷ் என்கிற ஒப்பற்ற ஒளிப்பதிவாளரை தன்னோடு கை சேர்த்து கொண்டார். அதனால்தான் அந்த திரைப்படம் இன்றளவிலும் மிக முக்கியமான ஒரு திரைப்படமாக இருக்கிறது. இந்த இலக்கியமும் திரைப்படமும் என்னும்போது நீங்கள் நான் பேசுவதை, அதுவும் நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் மிரட்டினதுனால கொஞ்சம் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருக்கீங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் எதுக்கு கை தட்டினீங்களோ அதுக்கும் நான் வந்துடுறேன். அப்படின்னா தான் உங்களுக்கும் சுவாரஸ்யமாக இருக்கும், நானும் அவங்க எழுதி காமிக்கிறதுக்குள்ளே போய் உட்கார முடியும். அசுரன் என்கிற திரைப்படம், அசுரன் திரைப்படத்தை நீங்கள் அசுரன் வெக்கை என்கிற நாவலை தழுவி எழுதி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். நீங்கள் அறிந்திருக்கலாம், அறியாமலும் இருக்கலாம். வெக்கை நாவலை மரியாதைக்குரிய அண்ணாச்சி பூமணி அவர்கள் எழுதிய நாவல். இங்கே கோவில்பட்டியில் தான் இருக்காங்க அவங்க.
வெக்கை நாவலை நீங்கள் படிக்கும்போது வேறொரு இலக்கிய வாசக அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். அசுரன் திரைப்படத்தை நீங்கள் பார்க்கும்போது முற்றிலும் வேறொரு திரை அனுபவம் தான் உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஒரு எழுத்து ஊடகத்திலிருந்து காட்சி ஊடகத்துக்கு மாற்றும் போது ஒரு திரை வல்லுநன், ஒரு திரைக்கதை ஆசிரியன் செய்ய வேண்டிய அடிப்படையான திருத்தங்களை, மாற்றங்களை செய்து எடுக்கப்பட்ட, அதில் வெற்றியும் நாங்கள் அடைந்த ஒரு திரைப்படம் தான் அசுரன். வெக்கை நாவலை நீங்கள் படிக்கும்போது மெல்ல மெல்ல முடிச்சவிழுகிற மாதிரியாக ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் மெல்ல மலரும், பூ மாதிரி மலரும். அந்த சிறுவனை அவன் தகப்பன் காட்டுக்குள் கொண்டு போய் ஒரு தகப்பனுக்கே உரிய உரிய அந்த பதைபதைப்போடு அக்கறையோடு கொண்டு அவனை ஒளித்து வைத்து அவனை பத்திரப்படுத்துகிறதுக்கு அவன் செய்கிற முனைப்பு தான் அந்த நாவல். ஆனால் அசுரன் திரைப்படத்தில் அது ஒரு வர்த்தக ரீதியான திரைப்படம். தனுஷ் மாதிரியான ஒரு நட்சத்திரம் நடிக்கிறார். இலக்கியத்தில் இருக்கிற அந்த சாராம்சத்தையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே சமயம் அத்துணை பெரிய பொருட்செலவுடன் தயாராகிற அந்த திரைப்படம் வசூலாக வேண்டும். இது ஒரு மாதிரி ஒரு கம்பி மேல் நடக்கிற வித்தை. அது நல்ல பேரும் வாங்கி வேணும், பணமும் சம்பாதிக்கணும். அது நல்ல பேரும் வாங்குச்சு. தம்பி தனுஷுக்கு தேசிய விருது கிடைத்தது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு. தனுஷனுடைய திரைப்பட வரலாற்றில் முதல் முறையாக நூறு கோடி வசூலித்த திரைப்படம் அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் நானும் பங்காற்றி இருக்கிறேன் என்பது எனக்கு பெருமை. அதையும் விட பெருமை அதையும் விட பெருமை நம்ம பக்கத்து ஊர் நம்ம பக்கத்து ஊரில் இருக்கிற, நான் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் யாருக்குமே தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த அரங்கில் இருக்கிற மாணவ குழந்தைகளுக்கு அவரை தெரிந்திருக்காது. மரியாதைக்குரிய அண்ணாச்சி பூமணி அவர்கள் இன்னும் வசிக்கிறார்கள். அவர்கள் எழுதிய வெக்கை என்கிற நாவலைத்தான் அசுரன் என்கிற திரைப்படமாக எடுக்க நேர்ந்தது. ஸோ திரைப்படமும் இலக்கியமும் என்கிற தலைப்பில் நான் இங்கே பேச வந்த செய்தி, திரைப்படங்கள் எந்தெந்த திரைப்படங்கள் இலக்கியத்திலிருந்து எடுக்கப்பட்டன என்பதை நீங்கள் போய் பார்த்து அனுபவிக்க வேண்டும். உங்கள் தாயார் தகப்பனாரிடம் கேளுங்கள். கொத்தமங்கலம் சுப்பு எழுதிய தில்லானா மோகனாம்பாள் என்கிற நாவலை மிகச் சிறப்பாக திரைக்கு கொண்டு வந்த ஒப்பற்ற கலைஞர் ஏ பி நாகராஜன் மரியாதைக்குரியவர். தில்லானா மோகனாம்பாள் படம் இப்போதும் பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். யாருக்காக அழுதான் பாருங்கள். இனி திரைப்படங்கள், உலக திரைப்படங்கள் பார்க்கும்போது base based on the novel written by என்றால் அந்த நாவலை தேடி பிடித்து வாசியுங்கள். திரைப்படங்களை, அர்த்தமுள்ள திரைப்படங்களை தேடி பிடித்து பாருங்கள். நன்றி.